ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு குறியீட்டின் பொருள் அறிதல்ல இந்த கணக்கை பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி கணக்கு கொடுத்துட்டாங்கன்னா இதே போல ஆன்சர் ஷீட்ல பின்புறம் எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு ரைட், இப்போ இந்த லெட்டர்ஸ், எந்த லெட்டர்ஸ் மூணு சென்டென்ஸுக்கும் பொதுவான லெட்டர்ஸ் என்னவாக இருக்குது? B B B B. இந்த லெட்டர்ஸ் எடுத்துட்டது போல இந்த சென்டென்ஸ்லையும் மேட்ச் பண்ணி பாருங்க. எது பொதுவாக இருக்குது? Orange, orange, orange. So Bina orange. ஒரு லெட்டருக்கு ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். பினா ஆரஞ்சு. நெக்ஸ்ட் அடுத்ததா இந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கலாம். எது பொதுவாக இருக்குது? டி. டிங்கிறது பொதுவாக இருக்குது. ஸோ இந்த லெட்டர்ஸ் எடுத்துக்கிட்டது போல இந்த சென்டென்ஸ்ல மேட்ச் பண்ணி பாருங்க. எது பொதுவாக இருக்குது? Good, good. இந்த ரெண்டு லெட்டர்ஸை எடுத்துக்கிட்டு இந்த சென்டென்ஸுக்கு போகக்கூடாது. இந்த ரெண்டு லெட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு சென்டென்ஸை தான் பார்க்கணும். டி டி பொதுவாக இருக்குது. அப்ப இது ரெண்டுல எது பொதுவாக இருக்குது? Good, good. அப்படின்னா டினா குட், பினா குட். ரைட், இப்ப பி கண்டுபிடிச்சிட்டோம், டி கண்டுபிடிச்சிட்டோம். பினா ஆரஞ்சு, டினா குட். என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? ரெட் என்பதற்கான குறியீடு. ரெட்டுங்கிறது எங்க இருக்குது? இங்க இருக்குது. இந்த சென்டென்சஸ்ல ரெட்டுங்கிறது இருக்குது. நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது ஆரஞ்சு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். பினா ஆரஞ்சு. ஓகே, ஆர் ஆர் கண்டுபிடிக்கல, ரெட் கண்டுபிடிக்கல. ஓகே, அப்ப ஆர் ரெட், ரெட்டுக்கான ஆன்சர் இ ஆகவும் இருக்கலாம் அல்லது எஃப் ஆகவும் இருக்கலாம். ரெட்டுக்கு உண்டான ஆன்சர் இ அல்லது எஃப், இந்த ரெண்டுக்குள்ள ஒரு ஆன்சராக இருக்கலாம். ஓகே.